வணக்கம் நேயர்களே, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது உங்க ஃபேவரட் Rusikkalam Vanga. நம்ம எப்பயுமே சாப்பிடக்கூடிய ஒரு விஷயம் எந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும் அண்ட் அதே அளவுக்கு அது ஹெல்த்தியாகவும் இருக்கணும். ஸோ இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு டேஸ்டியான அதே சமயம் ஹெல்த்தியான டிஷ் தான் நம்ம நேயர்களுக்காக பிரிட்டோ மேம் செஞ்சு காமிக்க போகிறாங்க. வாங்க பார்க்கலாம். ஹாய் மேம், எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா.
ஸோ வழக்கத்தை விட இன்னைக்கு ரொம்பவே அழகாக வந்திருக்கீங்க. ஸோ இன்னைக்கு நம்ம நேயர்களுக்கு என்ன ரெண்டு டிஷ்ஷஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம்?
சர்க்கரைவள்ளி கிழங்கு பாயாசம், முள்ளங்கி சட்னி.
ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன டிஷ் பார்க்க போகிறோம்?
சர்க்கரைவள்ளி கிழங்கு பாயாசம். ஃபஸ்ட்டு சர்க்கரைவள்ளி கிழங்கை வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம்.
ஓகே மேம், சக்கரவள்ளி கிழங்கு பாயாசத்துக்கு முதல்ல வந்து சக்கரவள்ளி கிழங்கு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதை வந்து நீங்கள் நல்லா துருவி வச்சுக்கலாம். இந்தாங்க மேம்.
2 சர்க்கரைவள்ளி கிழங்கு, இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
ஓகே
கொஞ்சம் இதில் நெய் மட்டும் சேர்த்துக்கலாம்.
ஓகே
லைட்டாக தண்ணி வந்து வெளியே வராமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் நெய். மூடிடலாம். ஒரு 2 விசில் வந்தால் போதும்.
ஓகே, நம்ம வந்து குக்கர் வந்து ஆன் பண்ணியாச்சு. ஸோ விசில் வர்றதுக்குள்ளே வந்து நம்ம முள்ளங்கி சட்னிக்கு தேவையான விஷயங்களை நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே மேம், ஸ்டார்ட் பண்ணிடலாங்களா?
ஃபஸ்ட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வந்து நம்ம வதக்கி அரைக்க போகிறோம், அதனால் ரொம்ப எண்ணெய் தேவையில்லை. 2 மட்டும் ஊற்றினா போதும்.
ஸோ பொதுவாகவே வந்து குழந்தைங்களாம் வந்து இந்த ரேடிஷ் முள்ளங்கி அப்படின்றத சாப்பிட்றத வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடுவாங்க.
முள்ளங்கி சாப்பிடுங்க,
நீங்கள் சாம்பாரில் போட்டிங்கன்னா கூட தேடி பிடிச்சி அதை வந்து வெளியே எடுத்து வச்சிருவாங்க.
எடுத்து வச்சிருவாங்க,
ஸோ இப்போ முள்ளங்கி சட்னி பண்ணும்போது வந்து அது டேஸ்ட்டாகவும் மாறிடும் இல்லைங்களா?
மாறிடும். ஆனால் வந்து அந்த டேஸ்ட் வரவே வராது.
ஓகே,
முள்ளங்கி மாதிரி நம்மளுக்கு தெரியவே தெரியாது. நீங்கள் ஏதோ நார்மல் சட்னி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். தக்காளி வெங்காயம் போட்டு சட்னி செய்வோம் இல்லையா, அது மாதிரி தான் இருக்கும். ஆனால் ரேடிஷுங்கிறது தெரியவே தெரியாது.
தெரியவே தெரியாது. Okay, super. Okay, நம்ம வந்து சக்கரவள்ளி கிழங்கு வந்து குக்கரில் வச்சுருந்தோம். குக்கர் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம முள்ளங்கி சட்னி ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே, எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கு. என்ன மேம் ஆட் பண்ணணும்?
என்ன காஞ்சி உளுந்து போடலாம், கடலைப்பருப்பு, அப்புறம் காஞ்ச மிளகா. ஏன்னா இது சட்னிங்கிறதுனால நம்ம வந்து தோசை, இட்லி அந்த மாதிரி தான் சாப்பிடுவோம். ரொம்ப காரமாக இருக்கக்கூடாது, லைட்டாக இருந்தால் போதும்.
ஓகே,
வெங்காயம்,
எவ்வளோ மேம்?
ஒரு வெங்காயம்.
ஸோ இந்த முள்ளங்கி சட்னி நீங்கள் சின்ன வயசுலேருந்தே சாப்பிட்டுட்டு வரீங்களா இல்லை?
இல்லை இல்லை, இப்போ ரீசெண்டாக என்னோடய ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தோம்.
ஓகே,
அப்போ அவங்க வீட்டில் இது செஞ்சுருந்தாங்க. இப்போ வீட்டில் வந்து நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்தப்போ நல்ல டேஸ்ட்டாக இருந்தது.
நல்லா இருந்துச்சு.
இப்போ முள்ளங்கி எடுத்துக்கலாம்.
Okay ma'am.
இது நல்லா வதங்கணும், அப்போ தான் அந்த வாசனை இருக்காது.
ஓகே. ஸோ நீங்கள் வந்து நிறைய டிஷ்ஷஸ் டேஸ்டியாக செய்கிறீங்க. குழந்தைங்களுக்கு வந்து அதை ஹெல்த்தியாக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் ரொம்ப ட்ரை பண்ண ஒரு கஷ்டமான டிஷ்னால் எதை சொல்லுவீங்க?
ஹெல்த்தியாக அந்த பீட்ரூட் ஜூஸ் அதெல்லாம் வந்து பசங்களை குடிக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
பீட்ரூட். ஆமாம்.
ஒரு மாதிரியான டேஸ்ட் இருக்கு இல்லையா? நானே சில நேரத்துக்கு சாப்பிட மாட்டேன், பசங்களுக்காக தான். நம்ம சாப்பிட்டா தான் பசங்க சாப்பிடுவாங்க அப்படிங்கிறதுனால அது என்னென்னமோ செஞ்சு பார்ப்போம். ஆனால் அது வந்து எதுவுமே அவங்க குடிக்கிற மாதிரி இருக்காது. சரி, இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுத்தோம்னா இது அவங்க சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இதில் நம்ம ரேடிஷும் போட்டுக்கலாம், ரேடிஷ் போட்டுக்கலாம், பீட்ரூட் போட்டுக்கலாம்.
ஓகே, இதே மெத்தடில் வந்து நம்ம ரேடிஷ்க்கு பதிலாக. ஓகே.
ஆனால் பீட்ரூட் போடும்போது வந்து கலர் வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க. இப்போ ரேடிஷ்னால் நம்மளுக்கு கண்டுபிடிக்க முடியாது.
ஸோ மேம், நம்ம வந்து முள்ளங்கி சட்னிக்கு தேவையான விஷயம்லாம் வதக்கிட்டு இருந்தோம். நெக்ஸ்ட் என்ன ஆட் பண்ண போகிறோம்?
நெக்ஸ்ட் வந்து புளி.
புளி.
அதுக்கு முன்னாடி கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
Okay ma'am.
சட்னிக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம்.
என்ன ma'am?
கொஞ்சம் புளி போட்டுக்கலாம்.
Okay ma'am.
புளி போடும்போது கொஞ்சம் பிச்சு போடலாம், அப்படியே போடாம.
ஓகே மேம், நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் டேஸ்டியாக அதே சமயம் வந்து ஹெல்த்தியாகவும் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல. ஸோ இந்த மாதிரி டிஷ்ஷஸ்லாம் பண்ணும்போது உங்களை யார் ரொம்ப பாராட்டுவாங்க?
என்னோட ஹஸ்பண்ட் பாராட்டுவாங்க. என்னோட சின்ன பொண்ணு ரொம்ப நல்லா இருக்குது, புதுசாக எது செஞ்சாலும் அவள் தான் சொல்லுவாள் எப்போவுமே, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, இப்படி செஞ்சிருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு அவளும் ஐடியா கொடுப்பா. அவளுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு.
ஓகே.
அவ்வளோதான்.
ஸோ இதை ஆற வச்சிடலாங்களா?
இது ஆறட்டும்.
ஓகே, முள்ளங்கி சட்னி வந்து அதுக்கு தேவையான விஷயம்லாம் ரெடி பண்ணியாச்சு. அது ஆறிட்டு இருக்க அந்த கேப்பில் வந்து நம்ம சக்கரவள்ளி கிழங்கு பாயசம் எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம்.
இப்போ குக்கர் விசில் அடங்கிடுச்சு. நம்ம இப்போ எடுத்துட்டு அதுக்கடுத்து என்னென்ன தேவையோ அதை நம்ம பார்க்கலாம்.
ஓகே.
இது கூட இப்போ நம்ம ஜவ்வரிசி சேர்க்கலாம்.
மேம், ஜவ்வரிசி வந்து ஆல்ரெடி ஊற வச்சுருந்தீங்களா?
ஊற வச்சது தான்,
எவ்வளோ நேரம் ஊற வைக்கணும் மேம்?
ஒரு 1/2 an hour ஊற வச்சா போதும். இது ஒரே ஒரு விசில் மட்டும் வச்சுக்கலாம் நம்ம.
மேம், பாயாசத்துக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டு நம்ம வந்து அகைன் ஒரு விசில் விட்டாச்சு. ஸோ விசில் அடங்கிருச்சா?
அடங்கிடுச்சு. இப்போ நம்ம அதை எடுத்துட்டு பால் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே. ஸோ இந்த பாயாசம் வந்து ஒரு ஒன் பாட் ரெசிபி மாதிரி தான் இல்லைங்களா?
ஆமாம்,
ஓகே,
திக்காக தேவைப்படுதுன்னா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக தேவைப்படுதுன்னா
நிறையவே ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ சுகர் ஆட் பண்ணிக்கலாம்.
ஸோ வெள்ளை சக்கரை வந்து எவ்வளோ மேம் ஆட் பண்ணணும்?
சுவைக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம்.
டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு 3/4 கப் இந்த அளவு ஆட் பண்ணிக்கலாங்களா?
ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே. ஸோ ஹெல்த்தியாக சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சர்க்கரைக்கு பதிலாக வெல்லமோ இல்லை இதெல்லாம் கூட ஆட் பண்ணிக்கலாம்ல மேம்?
நாட்டு சக்கரை, நாட்டு சக்கரை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே ஓகே. இப்போ வந்து காய்ச்சின பால் அண்ட் சர்க்கரை எல்லாமே போட்டு நம்ம வந்து ஆல்மோஸ்ட் பாயாசம் ரெடி பண்ணியாச்சு.
சக்கரை ரெடி பண்ணியாச்சு. கொஞ்சம் ஏலக்காய் போடலாம் நம்ம.
ஏலக்காய் பொடியா மேம்?
ஏலக்காய் போடு.
ஸ்வீட்ஸ் அப்படின்னாவே அந்த ஏலக்காயோ இல்லை ஏலக்காய் பொடியோ ஆட் பண்ணோன்னா தான் அது வந்து ஃபுல்ஃபில் ஆகும் இல்லைங்களா?
கொஞ்சம் கொதி வரட்டுமா?
Okay ma'am. இந்த பாயாசம் நீங்கள் யார்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டீங்க?
இந்த பாயசம் வந்து என்னோட அத்தை தான் செய்வாங்க. இது அவங்க வந்து செய்கிறது எல்லாமே சட்டியில் தான் செய்வாங்க, பாத்திரத்தில் தான் செய்வாங்க.
ஓகே,
இது வந்து குயிக்காக முடிகிறதுக்காக நம்ம குக்கரில் வச்சு செஞ்சுருக்கிறோம்.
குக்கரில் வச்சு செஞ்சோம்.
இந்த பால் கொதி வர வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம், வேற ஒரு அடுப்பில் வச்சு நெய் முந்திரியெல்லாம் வறுத்து அதில் போடுறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம்.
Okay, super. So பாதாம், முந்திரி, வேறு என்னென்ன ஆட் பண்ணலாம் மேம்?
பாதாம், முந்திரி, கிஸ்மிஸ், நம்மளுக்கு தேவையான நட்ஸு பசங்கள்லாம் சாப்பிடாதது இருந்துச்சுன்னா அதை வந்து பவுட்ரு மாதிரி பண்ணி கூட நம்ம அதில் போட்டுக்கலாம்.
Dry grapes. Oh super. So இதை தாளிக்கிறதுக்கு வந்து நம்ம நெய் தான் யூஸ் பண்ண போகிறோம்.
நெய்.
ஓகே, இப்போ நம்ம பாதாமும் முந்திரியும் போடலாம்.
ஓகே. இப்போ குழந்தைங்க வந்து ஒரு சிலர் நெய் சாப்பிட மாட்டாங்க, அதுக்கு பதிலாக நம்ம ஆயில் ஆட் பண்ணலாமா? இல்லை
இல்லை ஆயில் ஆட் பண்ண வேணாம், இதை அப்படியே கொடுத்துட்டா கூட ஓகே தான்.
ஓகே, ராவாவே அப்படியே நம்ம கொடுத்துடலாம்.
ராவாவே கொடுத்துடலாம். இப்போ நம்ம இதை ஊற்றிடலாம்.
ஸோ எஸ், நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருந்த சக்கரைவள்ளி கிழங்கு பாயசம் வந்து ரெடி ஆயாச்சு.
இப்போ நம்ம முந்திரிலாம் ஆட் பண்ணியாச்சு. இதை இன்னும் ரிச் ஆக்குறதுக்கு கண்டென்ஸ்ட் மில்க்கு கொஞ்சம், அது தேவை இல்லை இருந்தாலும் அதை இன்னும் ஊற்றினோம்னா இன்னும் டேஸ்ட்டு ஜாஸ்தியாக இருக்கும்.
ஓகே, ஸோ இதெல்லாம் நீங்கள் ஆட் பண்ணும்போது எனக்கு எப்படா அந்த பாயாசத்தை வந்து நான் டேஸ்ட் பண்ணுவேன்னு இருக்கு. ஸோ இது எவ்வளோ மேம் ஆட் பண்ணிக்கலாம்?
கொஞ்சம் நம்ம எல்லாமே சுகர், இந்த கண்டென்ஸ் மில்க் எல்லாமே நம்மளோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான்
ஓகே, அண்ட் கண்டென்ஸ்டு மில்க் நம்ம யூஸ் பண்ணுறதுனால இன்னுமே அந்த பாயசம் வந்து கொஞ்சம் திக்காக வரும் இல்லைங்களா?
திக்காக வரும். சரி, இப்போது சக்கரவள்ளி கிழங்கு பாயாசம் ரெடி.
ஸோ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த ரேடிஷ் சட்னிக்கு தேவையான விஷயங்களை வதக்கி ஆற வச்சாச்சு இல்லைங்களா? ஸோ அடுத்து என்ன ஆட் பண்ண போகிறோம்?
தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம்,
ஓகே, எவ்வளோ மேம்? அரை மூடிங்களா?
கொஞ்சம் போதும், அரை முடி இல்லை, ஓரளவுக்கு ஒரு 2 சில் சேர்த்தா போதும்.
ஓகே, ஸோ தேங்காய் வந்து துருவன தேங்காய் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணிக்கலாம், மிக்சி ஜார்லேயே ஆட் பண்ணிக்கலாம்.
Okay ma'am. So இந்த தேங்காய் வந்து நம்ம வதக்கும் போது ஆட் பண்ணணும் இல்லை, ஸ்ட்ரைட்டாக வந்து மிக்சியில் கிரைண்ட் பண்ணும்போது வந்து நம்ம ஆட் பண்ணிட்டா போதும் இல்லைங்களா?
இதோட வதக்குனதோடையும் சேர்த்து வதக்கியும் செய்யலாம், அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
ஒருவேளை மறந்துட்டீங்க அப்படின்னா
இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஆனால் நான் மறக்கலை,
okay ma'am, I understood.
பல்லில் வச்சுட்டு கொஞ்சம் தண்ணி
ஓகே, நம்ம ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருந்த முள்ளங்கி சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ அடுத்து என்ன மேம் பண்ண போகிறோம்?
தாளிச்சிடலாம்.
ஓகே, தாளிச்சு கொட்டினா அவ்வளோதான், முள்ளங்கி சட்னி ரெடி. ஸோ இந்த சட்னி வந்து பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, ஈவன் சாதத்துக்கு கூட நம்ம வந்து வச்சு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஸோ வேறு என்ன மாதிரியான இன்க்ரீடியன்ஸ் வந்து நீங்கள் பீட்ரூட்லாம் சொன்னீங்க இல்லைங்களா?
பீட்ரூட், கத்திரிக்காய்.
ஸோ இன்னும் வேறு இதெல்லாம் ஆட் பண்ணலாமா மேம்? கத்திரிக்காய், கத்திரிக்காயில் சட்னிலாம் இருக்கா?
ஆமாம், நெக்ஸ்ட் எபிசோடில் நம்ம அதை சட்னி பார்க்கலாம்.
கண்டிப்பாக.
இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ தாளித்து அதில் ஊற்றிடலாம்.
Okay ma'am. So தாளிப்புக்கு என்னென்ன தேவை?
இதுக்கெல்லாம் தேவை முதல்ல எண்ணெய்.
ஓகே. ஸோ அதுக்கெல்லாம் முன்னாடி கடாய் வந்து ஃபஸ்ட்டு சூடாகணும் இல்லைங்களா?
ஆமாம், தாளிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி எண்ணெய் எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கடுகு போடலாம்.
ஓகே.
உளுந்து
கடுகு, உளுந்து இதெல்லாமே பொரிஞ்சு வர அந்த டைமில்.
பொரிஞ்சு வரும். பட்டை மிளகா, காஞ்ச மிளகா ஒன்றே ஒன்று போட்டால் போதும்.
ஓகே.
ஏற்கனவே நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கிறதுனால ஒன்றே ஒன்று போட்டால் போதும்.
ஒரே
கருவேப்பிலை,
ஸோ சட்னி வந்து நம்ம அவ்வளோதான், கொஞ்ச நேரத்தில் தான் செஞ்சோம் இல்லைங்களா?
அவ்வளோதான், செஞ்சு முடிச்சிட்டோம்.
சூப்பர்.
அவ்வளோதான்.
ஓகே, நம்ம இன்னைக்கு ரெண்டு டிஷ்ஷஸ் பார்த்தோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து சக்கரவள்ளி கிழங்குல பாயசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். அண்ட் நெக்ஸ்ட்டாக வந்து முள்ளங்கியில் எப்படி வந்து ஒரு ஹெல்த்தியான அதே சமயம் ஒரு டேஸ்டியான சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்த்தோம். ஸோ இந்த ரெண்டு டிஷ்ஷஸையும் வாங்க டேஸ்ட் பண்ணிடலாம்.
முள்ளங்கி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ டேஸ்ட்டு பாருங்கள். நீங்கள்
Okay ma'am. So thank you so much. ரெண்டு சூப்பரான டிஷ் வந்து நம்ம நேயர்களுக்காக இன்னைக்கு நீங்கள் பண்ணி கொடுத்துருக்கீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் எதை டேஸ்ட் பண்ணலாம்?
பாயாசம் டேஸ்ட் பண்ணுங்க.
பாயசம் எப்பவுமே வந்து ஸ்வீட்டோட கொண்டாடணும் இல்லைங்களா? ஓகே மேம், நீங்கள் ரெடி பண்ண இந்த சக்கரவள்ளி கிழங்குல பாயசம் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. அண்ட் ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து அந்த கிழங்கு ஆட் பண்ணியிருக்கிறது எனக்கு சத்தியமாக தெரில. அந்த ஸ்வீட்னஸ் மட்டும்தான் வந்து ஓவராக என்ஹான்ஸ் பண்ணியிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து சட்னி டேஸ்ட் பண்ணிடலாங்களா? மேம் நிஜமாக இதுவுமே ரொம்ப நல்லா வந்திருக்கு. எனக்கு ஒரே ஒரு குறை தான், ஒரு இட்லியோ தோசையோ நீங்கள் வந்து செஞ்சு கொடுத்துருந்தீங்கன்னா இன்னும் என் மனசு வந்து திருப்தி அடைஞ்சிருக்கும்.
சர்க்கரைவள்ளி கிழங்கு பாயாசம் செய்யும் முறை. துருவிய சர்க்கரைவள்ளி கிழங்கு, தண்ணீர், நெய் சிறிதளவு சேர்த்து குக்கரில் 3 விசில் வரும் வரை விடவும். பின்பு ஊற வைத்த ஜவ்வரிசி சேர்த்து மீண்டும் ஒரு விசில் வரும் வரை விடவும். பின்பு காய்ச்சிய பால் சிறிது சேர்த்து கொள்ளவும். பின்பு சர்க்கரை, ஏலக்காய் பொடி சேர்த்து ஒரு கொதி வரும் வரை விடவும். அதன் பிறகு தாளிப்பு கரண்டியில் முந்திரி, பாதாம் சேர்த்து கண்டஸ்டன் மில்க் சேர்த்து இறக்கினால் சர்க்கரைவள்ளி கிழங்கு பாயாசம் தயார்.
முள்ளங்கி சட்னி செய்யும் முறை. ஒரு கடாயில் எண்ணெய், உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காய்ந்த மிளகாய், வெங்காயம், முள்ளங்கி சேர்த்து வதங்க விடவும். அதன் பிறகு புளி, உப்பு சேர்த்து கிளறிவிட்டு ஆற வைக்கவும். இவற்றோடு துருவிய தேங்காய் சேர்த்து மிக்சியில் சிறிது தண்ணீர் சேர்த்து அரைக்கவும். பின்பு தாளிப்பு கரண்டியில் கடுகு, உளுந்து, காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து தாளித்தவுடன் அரைத்த முள்ளங்கியுடன் சேர்த்து பரிமாறினால் முள்ளங்கி சட்னி தயார்.
நேயர்களே, இதே மாதிரி அமேசிங்கான டிஷ்ஷஸ்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சா மறக்காம நம்மளுடைய ருசிக்கலாம் வாங்க நிகழ்ச்சியை பாருங்க. ஸோ இதே மாதிரி அழகான ரெசிபிஸோட நாங்கள் உங்களை மீட் பண்ண வந்துடுவோம். Until this is bye bye from Ashika and Britto ma'am.